கோவை கணபதி பகுதியில் மத்திய மாநில அரசுகளின் அனுமதியுடன் கூடிய ஜே கே ஆன்லைன் சர்வீஸ் எனும் இ சேவை மையத்தின் திறப்பு விழா மற்றும் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை கணபதி பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள கோபால்சாமி கோவில் வீதியில் ஜேகே ஆன்லைன் சர்வீஸ் எனும் இ சேவை மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதனை ரத்தினபுரி சி. எஸ். ஐ. தேவாலய ஃபாதர் பொன்னையா ரிப்பன் வெட்டி சிறப்பு பிரார்த்தனைகள் செய்து திறந்தும் துவக்கியும். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம், வழக்கறிஞர் குமஸ்தாக்கள் லட்சுமி, திவ்யா, சைன் ஆன்லைன் சர்வீஸ் மோகன் சிங், ஜான்சிராணி, கமலம், சாந்தி, கார்த்திக், சதீஷ், அம்சவேணி, தேவி, கரண், அஜய், விஜய், பிரிசில்லா மற்றும் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மேலும் இம்மையமானது மத்திய மாநில அரசுகளின் அங்கீகாரம் பெற்ற இ சேவை மையமாக செயல்படுத்துவதுடன் இங்கு பிறப்பு முதல் இறப்பு வரை தேவையான அனைத்து சான்றிதழ்களும் எளிய முறையில் பெற்றுத்தர ஆவணம் செய்வதாகவும் குறைந்த கட்டணத்தில் இச்சேவையை பொதுமக்களுக்கு வழங்க உள்ளதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.